Hi friends, welcomes to Vasantham Saravanan channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான சுவையான ஐஸ்கிரீம் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இது சூப்பரான ஐஸ்கிரீம்ன்றதை விட கொஞ்சம் ஹெல்த்தியான ஐஸ்கிரீம்னு கூட நம்ம சொல்லிக்கலாம். ஏன்னா இன்றைக்கி நாம் சிறுதானியங்களில் ஒரு வகையான வரகு அரிசி வரகு அரிசியை வச்சு தான் ஐஸ்கிரீம் ரெசிபி பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப சிம்பிளான மெத்தடில் அதே சமயம் நல்ல க்ரீமியான டேஸ்டியான ஐஸ்கிரீம் நம்ம வீட்லேயே கொஞ்சம் ஹெல்த்தியாக நம்மளோட குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுக்கலாம். வாங்க இப்போது வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம Vasanthamsaravanan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட் அந்த ரெசிபி செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்துடலாம். இப்போ இந்த வரகரிசி ஐஸ்கிரீம் செய்கிறதுக்காக ஒரு சின்ன டம்ளரில் பாதி அளவுக்கு வரகரிசி எடுத்துக்கிறேன். இப்போ இதை நம்ம தண்ணி ஊற்றி நல்லா வாஷ் பண்ணிடணும். வாஷ் பண்ணிவிட்டு இதை அப்படியே ஊற விட்டுடலாம். இந்த வரகரிசி வந்து அதிகபட்சம் நமக்கு வந்து ஒரு மூணுலேருந்து நாலு மணி நேரம் வந்து ஊறிட்டுருக்கணும். அப்போ தான் நமக்கு இது நல்லா குழைவாக வெந்து கிடைக்கும். இப்போ இதை கழுவிட்டு தண்ணி ஊற்றி ஊற வச்சிடுறேன். இதை நான் வந்து மார்னிங்லேயே வந்து இந்த வரகரிசியை ஊற வச்சுட்டேன். இப்போ ஆஃப்டர்நூன் டைமில் தான் இந்த ஐஸ்கிரீம் வந்து செய்ய ஆரம்பித்தேன். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு பாத்திரத்தில் ஒரு அரை லிட்டர் அளவுக்கு பால் வந்து சேர்த்துக்கிறேன். ஸ்டவ்வை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு பால் பொங்குற வரைக்கும் மீடியம் ஃப்ளேமில் இருக்கட்டும். பால் நல்லா பொங்கி வந்ததுக்கப்புறமா ஸ்டவ்வை ஸ்லோ ஃப்ளேமில் வச்சிடணும். ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இந்த பால் வந்து அப்படியே நமக்கு கொதிச்சு கொதிச்சு நல்லா திக்காகி வரணும், நல்லா சுருண்டு வரணும். அது இப்போ இது நல்லா பாதி அளவுக்கு சுருண்டு வந்துருச்சு. இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இதை அப்படியே ஆற விட்டுடலாம். அடுத்ததாக இப்போ பாருங்கள், நம்ம வரகரிசி ஊற வச்சோம் இல்லையா, அது நல்லா ஊறி வந்திருக்குது. ஒரு மூணுலேருந்து நாலு மணி நேரம் ஊறணும். அப்போ தான் நமக்கு வந்து இது நல்லா வெந்து வரும். இப்போ இதை வந்து தண்ணி எல்லாத்தையும் வடிகட்டிட்டு ஒரு குக்கருக்கு மாற்றிக்கலாம். இப்போ இந்த வரகரிசியை குக்கருக்கு மாற்றிட்டு நம்ம பால் வந்து காய வச்சோம் இல்லையா, நல்லா அரை லிட்டர் பால் கால் லிட்டர் அளவுக்கு சுருண்டு வர அளவுக்கு காய வச்சோம் இல்லையா, அது ஓரளவுக்கு நல்லா சூடு குறைஞ்சிருக்கும். குறைஞ்சிட்ட பிறகு நம்ம எந்த டம்ளரில் இந்த வரகரிசியை அளந்து எடுத்துக்கிட்டோமோ அதே டம்ளரில் மூணு மடங்கு அளவுக்கு பாலை நம்ம வந்து இது கூட சேர்த்துக்கணும். நல்லா திக்கான பால் வந்து சேர்த்துக்கணும். பால் எந்த அளவுக்கு நம்ம திக்காக காய வச்சு எடுத்துக்கிறோமோ அந்த அளவுக்கு ஐஸ்கிரீமோட டேஸ்ட்டுமே ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஏன்னா இதுக்கு நம்ம ஃப்ரெஷ் க்ரீம்லாம் யூஸ் பண்ண போகிறது கிடையாது. ஸோ கடையில் விற்கிற மாதிரியான ஒரு ஐஸ்கிரீம் ஃப்ளேவர் நமக்கு தேவை அப்படின்னாக்கா நம்ம வந்து கண்டிப்பாக பாலை நல்லா கண்டிப்பாக திக்காக காய வச்சு சேர்த்துக்கணும். இப்போ இதில் மூணு மடங்கு வந்து அதே கப்பில் அளந்து பால் வந்து சேர்த்துக்கிறேன்.
சேர்த்துட்டு இதை அப்படியே நம்ம மூடி போட்டு விசில் போட்டு ஸ்டவ்வை ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுக்கலாம். இந்த பாலை வந்து குக்கரில் சேர்த்துட்டு ஸ்டவ் ஆன் பண்ணி வச்சுட்டு அது வந்து கொதிக்க ஆரம்பிக்கும். அப்போ வந்து ஒரு ரெண்டு டைம் நல்லா கிளறி விட்டுட்டு அதுக்கப்புறமா குக்கரை வந்து மூடி போட்டு விசில் போட்டு வச்சிடணும். ஸ்டவ்வை வந்து மீடியம் ஃப்ளேமோட கொஞ்சம் கம்மியாக வந்து நம்ம மெயின்டைன் பண்ணிக்கலாம். ஏன்னா சிறுதானியங்கள் வந்து கொஞ்சம் அது அதே சமயம் இது கூட பாலும் வந்து நம்ம சேர்க்குறோம். அதனால் இது வந்து அடி பிடிக்க வாய்ப்பு இருக்குது. அதனால் நம்ம கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமோட கொஞ்சம் கம்மியாகவே வந்து ஃப்ளேமை செட் பண்ணிக்கலாம். இப்போ இது ஒரு நாலுலேருந்து அஞ்சு விசில் வரைக்கும் விட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். அப்போ தான் நமக்கு நல்லா குழைவாக வெந்து கிடைக்கும். இப்போ வரகரிசி நல்லாவே வெந்து வந்துருச்சு. இப்போ இதை நல்லா வந்து கிளறி விட்டுட்டு இதை நம்ம ஒரு குக்கருக்கு மாற்றிக்கலாம். குக்கருக்கு மாற்றிட்டு நம்ம மீதி பால் எடுத்து வச்சுருப்போம் இல்லையா, அந்த திக்காக காய வச்ச பால், அதையே சேர்த்து தான் இதில் நம்ம அரைச்சிக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த ஐஸ்கிரீமுக்கு தேவையான அளவுக்கு நம்ம சர்க்கரை சேர்த்துடலாம். ஒரு அரை கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கிறேன். இந்த சர்க்கரையோட அளவெல்லாம் நம்மளோட இனிப்புக்கு ஏற்ற மாதிரி நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது கூட நம்ம காய வச்சோம் இல்லையா பால், அதை வந்து கொஞ்சமாக சேர்த்து நல்லா இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப அதிகமாக பால் சேர்த்து அரைக்கக்கூடாது. நல்லா கொஞ்சம் க்ரீமியான கன்சிஸ்டன்சிக்கு வர மாதிரி தேவையான அளவு மட்டும் பால் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இதை ஒரு டிஃபன் பாக்ஸ்க்கு மாற்றி வச்சுக்கிறேன். மாற்றிட்டு ஃப்ரீசரில் வச்சிட வேண்டியதான். வச்சுட்டு ஒரு எட்டு மணி நேரத்துக்கு அப்புறமா இதை நம்ம எடுத்து பார்க்கலாம். நல்லா செட் ஆகி வந்திருக்கும். இப்போ இதை அப்படியே ஃப்ரீசரில் வச்சிடலாம். இப்போ இதை ஃப்ரீசரில் வச்சுட்டு ஒரு எட்டு மணி நேரத்துக்கு அப்புறமா நல்லா கெட்டியான பிறகு வெளியே எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ இவ்வளோ தான் ஐஸ்கிரீம் ப்ராசஸான்னு கேட்டால் கிடையாது. இதுக்கப்புறம் தான் நம்ம வந்து ஐஸ்கிரீம் நல்லா சாஃப்டாக வர்றதுக்கு சில வேலைகள் வந்து செய்யணும். இப்போ இதை வந்து ஓரங்கள்லாம் எடுத்து விட்டுருவோம். இதை அப்படியே கொஞ்சம் வந்து அதோட சில்னஸ்லாம் போகிற வரைக்கும் நம்ம கொஞ்சம் வெயிட் பண்ணலாம். இப்போ ஒரு டென் மினிட்ஸ்க்கு அப்புறமா பார்த்திங்கன்னா இதோட சில்னஸ் வந்து குறைஞ்சிருக்கு. குறைஞ்சிட்டு நான் அப்படியே ஒரு ஸ்பூனால் கிளறி எடுத்து வச்சுருக்கிறேன். ஆனால் இன்னுமே சில்லுன்னு தான் இருக்குது. ரொம்ப கம்ப்ளீட்டாக இதோட சில்னஸ் வந்து போகக்கூடாது. பாருங்கள், நல்லா கரண்டியால் எடுக்கிற அளவுக்கு இருக்கணும். ஸோ இந்த அளவுக்கு இருக்கும்போது இதை மறுபடிக்கும் நம்ம வந்து மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டு இதோடு கூட இந்த டைம் நம்ம கொஞ்சமாக பால் சேர்த்துக்கணும். இந்த பால் வந்து நம்ம ரொம்ப திக்காக வந்து காய்ச்சி எடுத்துக்கணும்னு அவசியம் கிடையாது. சும்மா நார்மலாக நம்ம வீட்டில் நல்லா கொதிக்க வச்ச பால் எடுத்துக்கிட்டாலே போதுமானதாக இருக்கும். ஏன்னா இந்த வரகரிசி ஐஸ்கிரீம் பாருங்கள், பார்க்கும்போதே கொஞ்சம் வந்து திக்காக இருக்குது, கெட்டியாக இருக்குது. அதனால் கொஞ்சம் வந்து அதில் பால் சேர்த்து நம்ம அரைச்சி எடுத்துக்கிறோம். எடுத்துட்டு இது மாதிரி ஒரு கண்டெய்னருக்கு மாற்றி வச்சுக்கலாம். இது ஆக்சுவலாக ஒரு டேட்ஸ் டப்பா தான். அதில் வந்து நான் இந்த ஐஸ்கிரீமை வந்து ஊற்றி வச்சுக்கிறேன். இப்போ மீதம் இருந்ததையும் மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கிறேன். இப்போ அதோடு கூட கொஞ்சமாக ரோஸ் எசன்ஸ் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். இந்த ரோஸ் எசன்ஸ் வந்து இது ஹோம்மேட் ரோஸ் எசன்ஸ், கடையிலேருந்து வாங்கினது கிடையாது. நம்ம ஆல்ரெடி நம்ம யூடியூப் சேனலில் ரோஸ் மில்க் எப்படி செய்யுதுன்னு போட்டிருப்போம். ஸோ ரோஸ் மில்க்குக்காக ப்ரிப்பேர் பண்ண ரோஸ் எசன்ஸ் தான் இது. ஸோ இதுலேருந்து ஒரு நாலஞ்சு ஸ்பூன் இது வந்து எதுக்காக சேர்த்துக்கிறேன்னா கொஞ்சம் ஃப்ளேவராகவும் இருக்கும், அதே சமயம் கொஞ்சம் கலர்ஃபுல்லாக இருக்கும். குழந்தைங்களுக்கு நம்ம கொஞ்சம் கலர்ஃபுல்லான ஒரு ஐஸ்கிரீம் கொடுத்தா அவங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க இல்லையா, அதனால தான்.
இப்போ இதை சேர்த்து அரைச்சி எடுத்துக்கிட்டு நம்ம ஆல்ரெடி இந்த பாக்ஸில் சேர்த்துருந்தோம் இல்லையா ஐஸ்கிரீம், அது கூட வந்து சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். இப்போ இதை நல்லா ஒரு ஸ்பூன் வச்சு கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டுட்டு இதை அப்படியே மூடி போட்டு ஃப்ரீசரில் வச்சிட வேண்டியதான். அகெயின் வந்து ஒரு எட்டு மணி நேரத்துக்கு அப்புறமா இதை நம்ம ஃப்ரீசர்லேருந்து எடுத்து பார்க்கலாம். இது அப்படியே செட் ஆகட்டும். பாருங்கள், இதோட கன்சிஸ்டன்சியுமே இந்த அளவுக்கு இருக்கணும். ரொம்ப வந்து தண்ணியாகவும் நம்ம வந்து பால் சேர்த்து அரைச்சி எடுத்துடக்கூடாது. அதே சமயம் ரொம்ப திக்காகவும் இருக்கக்கூடாது. இந்த மாதிரி இருந்தால் தான் நமக்கு க்ரீமியான ஒரு ஐஸ்கிரீம் வந்து கிடைக்கும். இதை ஃப்ரீசரில் வச்சிடுறேன். அதுக்கடுத்து மறுநாள் வந்து எடுத்து பார்க்குறேன். இப்போ பாருங்கள், நல்லா சூப்பராக இருக்குது. நல்லா க்ரீமியான ஐஸ்கிரீமு. இந்த டெக்ஸ்சருக்கு நமக்கு ஐஸ்கிரீம் வேணும் அப்படின்னா நம்ம கண்டிப்பாக இதை வந்து ஃபர்ஸ்ட் டைம் ரெடி பண்ணி ஃப்ரீசரில் வச்சுட்டு அகெயின் நம்ம அது நல்லா ஃப்ரீஸ் ஆன பிறகு எடுத்துட்டு திரும்பவும் மெல்ட் பண்ணி மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சி அதுக்கப்புறமா அகெயின் மறுபடியும் அந்த பாக்ஸ்லேயே சேர்த்து திரும்பவும் நம்ம ஃப்ரீசரில் வைக்கணும். ரெண்டு டைம் நம்ம இதே மாதிரி செய்யும்போது தான் நமக்கு கடையில் கிடைக்கிற மாதிரியான நல்ல ஒரு க்ரீமியான ஐஸ்கிரீம் வந்து கிடைக்கும். இதே மெத்தடில் நம்ம பழங்களை வச்சும் ஐஸ்கிரீம் வந்து செஞ்சுக்கலாம். இப்போ இதை வந்து நம்ம சர்வ் பண்ணிக்கலாம். பாருங்கள், பார்க்கும்போதே தெரியும் எவ்வளோ க்ரீமியாக இருக்குது இதோட டெக்ஸ்சர். சாப்பிட்றதுக்கும் அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி ரோஸ் எசன்ஸ் இல்லைன்னா நம்ம வீட்டில் கேக்குக்கு யூஸ் பண்ணுவோம்ல வெண்ணிலா எசன்ஸ், அந்த மாதிரி வெண்ணிலா எசன்ஸ் கூட நம்ம ஒரு ஸ்பூன் வந்து சேர்த்துக்கலாம். ரொம்பவே சூப்பராக இருக்கும். கொஞ்சம் ஃப்ளேவராக இருக்கும். சாப்பிடும்போது நல்ல ஒரு டெம்டிங்காக இருக்கும். இப்போ இதுக்கு மேலே கொஞ்சமாக வந்து ஸ்ப்ரிங்கிள்ஸை வந்து போட்டு வச்சுக்கிறேன். இந்த ஸ்ப்ரிங்கிள்ஸ் வந்து போடணும்னு அவசியம் கிடையாது. சும்மா நான் இந்த வீடியோக்காக அழகாக இருக்கே அப்படின்னு சொல்லி போட்டு விட்டுக்கிட்டேன். கேக்குக்கெலாம் நம்ம டெக்கரேஷனுக்கு யூஸ் பண்ணுவோம் இல்லையா ஸ்வீட்டான அந்த ஸ்ப்ரிங்கிள்ஸ், அதை தான் வந்து நான் இது மேலே கொஞ்சமாக டெக்கரேஷன்ஸ்க்காக போட்டு வச்சுக்கிறேன். அவ்வளோதான், நல்ல சூப்பரான சுவையான டேஸ்டியான வரகரிசியை வச்சு சிம்பிளான மெத்தடில் நம்ம வீட்லேயே இந்த ஐஸ்கிரீம் ரெசிபி, நல்ல க்ரீமியான ஐஸ்கிரீம் ரெசிபி செஞ்சாச்சு. கண்டிப்பாக நீங்களும் இதே மெத்தடை ஃபாலோ பண்ணி இந்த வரகரிசி ஐஸ்கிரீமை உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு இதோட டேஸ்ட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை உங்களோட ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.